ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Bala Gayathri பேசுகிறேன். நாங்கள் இப்போ எந்த வீடியோ பார்த்துட்ருக்குறோம்னா, அஜய்க்கு வந்து தீபாவளி பர்ச்சேஸ்க்கு தான். தீபாவளி வந்து ஜூடியோவில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு சொன்னாங்க. சரி ஓகே, நான் போய் ஜூடியோவில் பார்க்கலாங்கன்னு எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். சரி ஓகே வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தார். அப்போ வந்து செகண்ட் ஃப்ளோரில் தான் பசங்களுக்கெல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி ஓகேன்ட்டு போயிட்டுருக்குறேங்க. லேடிஸ்க்கு இருந்துச்சு, ஆனால் தம்பிக்கு தான் பர்ச்சேஸ்க்கு வந்தோம். எனக்கு ஆல்ரெடி பர்ச்சேஸ் நான் முடிச்சிட்டேன். இப்போ வந்து தம்பிக்குமே அவங்க அப்பாவுக்கும் பார்க்கலான்ட்டு வந்தோம். இங்கே வந்து ஜூடியோவில் தம்பிக்கு ஒரு ஷர்ட் எடுத்துகிட்டு போகலாம், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகலான்ட்டு வந்தோம். ஆனால் தம்பிக்கு ஒரு ஷர்ட்டு செட் ஆச்சு. எல்லாமே நல்லா இருந்துச்சு, பட் ஒன்று தான் இங்கே எடுத்தோம். நல்லா இருந்துச்சுங்க. சரி அதை முடிச்சுட்டு வரும்போது சரியான தலைவலிங்க. எனக்கு டீ வாங்கித்தாங்க, என்னால் முடியலன்னு சொன்னேன். சரி ஓகே நாங்களும் குடிக்கிறோவான்னு கூட்டிகிட்டு வந்தாங்க. கணபதி சில்க்ஸ்க்கு முன்னால் தான் இங்கே டீ சாப்பிட்ருக்குறோம். ஒரு டீ ஷாப் இருந்துச்சு. சரி அடுத்தது தம்பிக்கு கணபதி சில்க்ஸுக்கு வந்தாச்சு. வந்துட்டு ஷர்ட்டெல்லாம் எடுத்து போடுங்கன்னு சொன்னோம் தம்பிக்கு. சரி ஓகே இதுதான் நியூ மாடலு பாருங்கள், இது பிடிச்சிருந்தா எடுங்க, நான் அடுத்தது நான் காமிக்கிறேன்னாங்க. அதில் வந்து பிளாக் ரொம்ப பிடிச்சிது, பட் பிளாக் வந்து எங்களுக்கு செட் ஆகாது. அதனால் சரி வேறு கலர் பாருங்கள் அப்படின்னாரு எங்கள் வீட்டில். இதில் வந்து தம்பிக்கு ப்ளூ கலர் தாங்க பிடிச்சிது, அதுதான் நாங்கள் எடுத்துருக்குறோம் அஜய்க்கு. எல்லா ஷர்ட்டுமே நல்லா இருந்துச்சு. ஆனால் அவனுக்கு உனக்கு பிடிச்ச மாதிரி நீயே செலக்ட் பண்ணி எடுத்துக்கோ அஜய் அப்படின்னு அவனோட சாய்ஸ் கொடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு எடுத்துகிட்ருக்குறோம். அவருக்கு வந்து இந்த ப்ளூ ஷர்ட்டு தாங்க எடுத்தோம். இப்போ அதை முடிச்சுட்டு சென்ட்டு வாங்கலான்னு சொல்லிட்டு கீழே வந்து யூனிக்யூன்ட்டு ஒரு கணபதி சில்க்ஸ்க்கு முன்னாலேயே இருக்குதுங்க. அவங்க வந்து அப்போ ஃப்ரெஷ்ஷாக மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அது மிக்ஸ் பண்ணி கொடுத்ததும்
அதைய வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா 2 நாளைக்கு வைங்க, அப்போ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே நாங்களும் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்குறீங்கன்னா, நாங்கள் வந்து தீபாவளி பர்ச்சேசிங்காக வெளியே போகலான்னு இருக்கிறோம். எனக்கு ஃபஸ்ட்டே நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். ரெண்டாவது தம்பிக்கு அடுத்த நாள் பர்ச்சேஸ் பண்ணோம். இப்போ அவருக்கு மட்டும் பர்ச்சேஸ் பண்ணாமல் இருக்குது. அதுக்காக நாங்கள் கிளம்ப போகிறோம். என்ன அவருக்கு எடுத்துகிட்டு வர்றங்கிறத வீடியோவில் பார்க்கலாம்.
பர்ச்சேஸ் முடிச்சுட்டு வர்ற வழியில் பெண் குயின் வழியாக தான் வந்தோம். அவங்க அப்பா வீட்டுக்கு போய் சாப்பிட்றதுக்கு டைம் ஆயிரும், இங்கேயே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னாருங்க. 9:30 ஆயிடுச்சு.
தூங்குற மாதிரி
நானும் அஜய் மட்டும்தான் சாப்பிட்டோம். அவங்க அப்பா ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு விரும்ப மாட்டாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் எடுத்த ட்ரெஸ் எல்லாம் இங்கே கொண்டு வந்து வச்சாச்சுங்க. இப்போ ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு யாரோட ட்ரெஸ்னால், ஃபஸ்ட்டு அஜய்க்கு வந்து ஜூடியோவுக்கு போயிட்டு கணபதி சில்க்ஸில் எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் எனக்கு, அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு. இன்றைக்கி வந்து ராம்ராஜில் வேஷ்டி சட்டை எடுத்துகிட்டு வந்தோங்க. இப்போ ஒவ்வொன்றும் யார் யாருக்கு என்னென்ன எடுத்துருக்குறோங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வீடியோவில் பாருங்கள். நீங்கள் எல்லோரும் ட்ரெஸ் எடுத்துட்டிங்களா தீபாவளிக்கு? வாங்க பார்க்கலாம் எங்களோட பர்ச்சேசிங். இது வந்து அஜய்க்கு எடுத்ததுங்க. இதுதாங்க ஒரு செட் அங்கே எடுத்தேன்னு சொன்னேன், அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஜூடியோவில் எடுத்தது. இது அஜய்க்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 599ங்க. நல்லா மல்டி கலர் மாதிரி இருந்துச்சு. நேவி ப்ளூ, பிஸ்தா க்ரீனு, ஒயிட்டு எல்லாம் கலந்த மாதிரி போட்டு ட்ரையல் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. நீங்களும் உங்களுக்கு பக்கத்தில் ஜூடியோ இருந்தால் நீங்களும் அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், நல்லா இருக்குதுங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. இது வந்து ஒரு டாட்டா நிறுவனத்தோட கம்பெனி தான் ஜூடியோ. இது பார்த்திங்கன்னா அஜய்க்கு கணபதி சில்க்ஸில் எடுத்தது. இது 799 வருதுங்க. ஃபுல்லாக ப்ளைனு, ஷோல்ட்ரு கட்ட மட்டும் சிங்கம் வந்த மாதிரி ஸ்லீவோட.
இது 799 வருதுங்க. நல்லா இருக்கா? அடுத்து அந்த ப்ளூ ஷர்ட்டுக்கு மேட்சாக ஃபேண்ட்டு. இது 1219 வந்துச்சுங்க. ஃபேண்ட்டு நல்லா இருந்துச்சு. செக்குடு வந்த மாதிரி, டிசைன் வந்த மாதிரி. அடுத்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரரோடைய இது. அவரதுக்கு முன்னால் என்னோடதை காமிச்சிட்றேன். இப்போ வந்து அஜய் எங்கள் அம்மாவோடதுங்க அப்படின்னு சொல்கிறான். நான் வீட்டுக்கு பக்கத்துலேயே கொண்டு வந்தவங்ககிட்டவே பர்ச்சேஸ் பண்ணிட்டேங்க சேரீ. 3 சேரீ எடுத்தேன். அது ஒவ்வொன்றா காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு சேரீங்க, மஸ்டர்டு கலரு வித்து இது வந்து ஒரு பீட்ரூட் கலர் மாதிரிங்க பார்ட்ரு. இது முந்தி, பார்டர், ப்ளவுஸ் மூணும் ஒரே கலர். ப்ளவுஸில் வந்து பூ வந்த மாதிரி, லீஃப் வந்த மாதிரி சின்ன கரை வச்சு. பல்லு பார்த்துட்டிங்கன்னா இதாங்க, பல்லு நல்லா இருந்துச்சு. இந்த மஸ்டர்ட் கலர்லேயே டிசைன் வந்த மாதிரிங்க. நல்லா இருக்குங்களா? சரி, நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அடுத்து இது வந்து செகண்ட் சேரீங்க. இது பார்த்திங்கன்னா கிரே கலரு. இதுவுமே லீஃப் டிசைன் மாதிரி தான். லீஃப் அந்த மாதிரி, ஃப்ளவர் அந்த மாதிரி, சின்ன பார்டர் வச்ச மாதிரிங்க. பல்லு ஆரஞ்சு, ப்ளவுஸு ஆரஞ்சு, நல்ல கான்ட்ராஸ்ட் கலராக ஆரஞ்சு ப்ளவுஸ். நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கா? சிம்பிளாக தாங்க எடுத்துட்டேன் இந்த டைம். அடுத்து மூணாவது சேரீ. இதுதான் தீபாவளிக்கு தைக்கலான்னு ப்ளவுஸ் தைச்சி வச்சுருக்கிறேன். இது வந்து சேரீ ஃபுல்லாகவே க்ரீனு, அதில் வந்து பாக்ஸ் பாக்ஸாக டிசைன், பேபி பிங்க் கலரில் பார்ட்ரு. இதுலேயும் அதே மாதிரி தாங்க சேம், பல்லுவும் பிங்க்கு, ப்ளவுஸும் பிங்க்கு. ப்ளவுஸும் பல்லுவும் ஒரே சேம் கலர். தைச்சிட்டு வந்தாச்சுங்க ப்ளவுஸ். நல்லா இருக்குங்களா சேரீ? மூணு சேரீயும் மூணு சேரீ எடுத்தாச்சு. ப்ளவுஸ் வந்து நான் டிசைன் எதுவும் வைக்கலைங்க, சிம்பிளாக தான் தைச்சிட்டேன், எந்த டிசைனும் வைக்கல. அடுத்து எங்கள் வீட்டுக்காரோடது. இது வந்து கணபதி சில்க்ஸ்லேயே எடுத்தாச்சுங்க இந்த ஷர்ட்டு. கணபதி சில்க்ஸில் ஷர்ட்டு மட்டும் எடுத்த, ஃபேண்ட் எடுக்கல. ஏன்னா வேஷ்டி செட்டு பார்க்கலான்னு சொல்லி சொன்னேன். இந்த ஷர்ட்டு மட்டும்தாங்க கணபதி சில்க்ஸில் எடுத்தது. ஒரு ஷர்ட்டு. அடுத்து இன்னைக்கு இப்போ நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தது ராம்ராஜில் வேஷ்டி ஷர்ட்டுங்க. இன்றைக்கி போய் எடுத்தது. எல்லோ கலர் ஷர்ட்டு வித்து ஒட்டிக்கோ கொட்டிக்கோ வேஷ்டி. அதில் பார்ட்ரு மட்டும் பாப்கார்ன் மாடல் மாதிரி கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சுங்க. இதுவும் 1000க்கு மேலே தாங்க வந்துச்சு. 1540.
அடுத்தது ஃபங்க்ஷன் கட்டுற மாதிரி நல்லா கிராண்டாகவே எடுத்துட்டேங்க. ஃபுல்லாகவே ஜருகை வந்த மாதிரி ராம்ராஜில் நல்லாயிருக்கு. உங்கள் வீட்டில் நீங்களும் ஆம்பளைகளுக்கு இந்த மாதிரி எடுத்து கொடுங்க, நல்லாயிருக்கு. ஒரு புது மாப்பிள்ளை ஃபீல் வருங்க இந்த வேஷ்டி சட்டை கட்டினா. அவ்வளோ கிராண்டாக இருந்துச்சுங்க ராம்ராஜில், நல்லா இருந்துச்சு. தீபாவளிக்கு புது மாடல்னு சொன்னாங்க இது. இவ்வளோதாங்க எங்கள் தீபாவளி பர்ச்சேஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. தனித்தனியே எடுத்தோம். அது எல்லாத்தையும் ஒன்றா வச்சு உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காமிச்சிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ உங்களை வந்து சேரும். அடுத்து நம்ம தீபாவளி வீடியோவில் பார்ப்போம். பாய்.